GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள். திருத்தப்பட்ட பதிப்பு. அத்தியாயம் 11 மற்றும் 12. வைஷு காலையில் எழும்போது அன்பு அருகில் இல்லை. குளித்து கீழே செல்ல லலிதா மசாலா டீ போட்டு கொண்டிருந்தார். வைஷுவிற்கு கொடுக்க அவளும் குடித்து கொண்டே, அத்த அவர் எங்க? அவன் வேலைக்கு கிளம்பி போயிட்டான், ஏதோ அவசர வேலை போல. தூங்குற உன்னை எழுப்ப மனசில்லாம உங்ககிட்ட சொல்லிட சொன்னான். ராத்திரி அவர் முகமே சரியில்லை, தலைவலின்னு வேற சொன்னாரு. கலையும் திருவும் கிளம்பி போனா போதும், இவனுக்கு ஏதாவது வந்துடும். கலை மேல அவனுக்கு பாசம், அத்தனை சீக்கிரம் விடவே மாட்டான். அவளுக்கும் அங்க வேலை இருக்கும்ல. வேலையை விட்டு மாப்பிள்ளை வந்திருக்காரு, அதெல்லாம் புரியாது இவனுக்கு. அவன் அக்கா அவன் கூடவே இருக்கணும். பொண்ணை கட்டி கொடுத்துட்டு இங்க வச்சுக்க முடியுமா? மாப்பிள்ளை வீட்டில் புரிதலுள்ள மனுஷங்க, அதனால சரி. இல்லைனா எத்தனை மனசங்கடம் சொல்லு. விடு வைஷ்ணவி, அவனே சரியாகிடுவான். வைஷு அவர் பதிலில் தெளிவு பெற காலை உணவு செய்து முடித்து வசந்த் மாமா அத்தைக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர்களோடு அவளும் சாப்பிட்டு மதிய சமையலுக்கு தேவையான வேலைகளை செய்துவிட்டு அவள் அறை வந்தாள். அவளின் நெட் ஆன் செய்ய அன்பின் குறுஞ்செய்தி வந்து விழுந்தது. காலையில் ஜீவிதாவுடன் பேசியிருந்தான் அன்பு. அவள் கொடுத்த அறிவுரை அவனை தெளிய செய்திருந்தது. காலையில் கிளம்பி வேலையில்லாத அவன் அலுவலக அறையில் உட்கார்ந்திருந்தான். அவளிடம் பேசிவிட்டு வைஷுவிற்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தான். Vaishu, good morning. Office வேலை, ஃபோன் கால் வந்ததும் கிளம்பி வந்துட்டேன். நீ தூங்கிட்டு இருந்த, அதான் எழுப்ப தோணலை. நைட் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன் தானே, சாரி. தலைவலி, அது போக ஒரு யோசனையில் இருந்தேன். நைட் அழுதியா? சாரி வைஷு, ப்ளீஸ், இனி இப்படி நடந்துக்க மாட்டேன்.
அவங்க சாரி ஒன்றும் வேண்டாம். கலை அண்ணி ஊருக்கு போனதுக்கு எனக்கு தண்டனையா? பால் குடிக்கலாமான்னு பக்கத்தில் வாங்க, இருக்கு உங்களுக்கு. அச்சச்சோ, இதெல்லாம் பெரிய தண்டனை வைஷுமா. புருஷன் பாவம் தானே. தப்புக்கு தண்டனை மட்டும்தானா? பரிகாரம் இல்லையா? பரிகாரமா? சரி, வேலை முடிச்சுட்டு வந்து என்னை வெளியே கூப்பிட்டு போகணும், சரியா? சரி, மதியம் வரேன், எங்கே போகலாம்னு யோசிச்சு வை. சரிங்க. வைஷு சொல்லவும் அன்பு பெருமூச்சு விட்டு கொண்டான். மதியம் அவன் வந்துவிடுவான் என்று தெரிந்தவுடன் சமையல் வேலை வேகமாக முடித்து வீட்டிலுள்ள மற்ற வேலையெல்லாம் முடித்துவிட்டு குளித்து கிளம்பி கீழே வந்து அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறிக்கொண்டு இருக்கும்போது அன்பு வந்தான். அன்பு, நீயும் வா, சாப்பிடு. ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேம்மா, நீங்க சாப்பிடுங்க. காலையில சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. அன்பு, வேலை குறைஞ்சா வைஷ்ணவியை எங்காவது கூப்பிட்டு போ. வீட்டில் இருக்க வைஷுவுக்கும் போர் அடிக்கும்ல. நாளைக்கு வெளியே போகிறோம் அப்பா, கோவை குற்றாலம் போலாம்னு இருக்கேன். அப்ப சரி. நீலகண்டன் பேச்சை முடிக்க வைஷுவின் முகம்தான் சுருங்கியது. அவளும் எதுவும் பேசாது பரிமாறிவிட்டு அன்பு வந்தவுடன் உணவு உண்ணுவோம் என்று காத்திருந்தாள். கால் மணி நேரமாகியும் அவன் வரவில்லை என மேலே போக அன்பு நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருந்தான். வைஷ்ணவி பெருமூச்சு விட்டு அவன் அருகில் வந்து அவனை எழுப்ப, கொஞ்ச நேரம் வைஷு ப்ளீஸ், சாப்பிட்டு வந்து நல்லா தூங்குங்க. அப்புறம் சாப்பிட்றேன், நீ போய் சாப்பிட்டு வா. இன்னைக்கு என்ன வெளியே கூப்பிட்டு போறேன்னு சொன்னீங்க? சொன்னேம்மா, ஆனால் இப்போ எனக்கு அந்த மூடு இல்லை. எப்போ பாரு பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று. இனி உங்கள் பேச்சை நம்பவே கூடாது. எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா? அன்பு அவளை இழுத்து அவன் மேல் போட்டுக்கொண்டு, சரி பக்கத்தில் வா, நான் சொன்ன வாக்க காப்பாத்துறேன். விடுங்க, என்ன விளையாட்டு இது? கீழே நீங்கள் சாப்பிட வருவீங்கன்னு எல்லாம் அப்படியே இருக்கு. கதவு வேற திறந்திருக்கு, ப்ளீஸ். அன்பு இன்னும் இறுக்கி அவளை படுக்கையில் போட்டுவிட்டு கதவை சாற்றிவிட்டு வந்தான். ஒரு பக்கம் அவளுக்கோ வெட்கம், மறுபக்கம் அவளுக்குள் படபடப்பு. கீழே எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன், அத்தை என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க. முதல்ல சொன்ன மாதிரி என்னை வெளியே கூப்பிட்டு போங்க, அப்புறம்தான் இதெல்லாம். வெளியே தானே போவோம், கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவோம். அன்பு சொன்னவன் அவளை பதில் சொல்ல விடவில்லை. அவள் அடுத்த வார்த்தை பேசும் நிலையிலும் இல்லை. அவன் அத்துமீறல்கள் அதிகமாக இருந்தது. அவளும் உருகி அவனோடு மெல்ல கலந்து கொண்டிருந்தாள். வைஷு, என்ற லலிதாவின் அழைப்பில் அவள் அவனை விட்டு எழுந்திருக்க அன்பு அவளை விடும் நிலையில் இல்லை. அத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, விடுங்க. கூப்பிட்டா போகலாம், அப்புறம் எதையுமே முழுசா செய்ய விட மாட்டியா வைஷு? வைஷு என்ற லலிதாவின் அடுத்த அழைப்பிற்கு அவளை விட்டு அவனே பெருமூச்சுடன் விலகியிருந்தான். நான் சொன்னேன் தானே. சரி போய் சாப்பிடு, சாப்பிட்டு கிளம்பு, வெளியே போவோம். நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். காலை சாப்பாடே நான் லேட் தான், நீ போய் சாப்பிட்டு வந்து கிளம்பு சீக்கிரம். வைஷு சாப்பிட்டு வர அன்பு கிளம்பியிருந்தான். வெளியே போங்க, நான் புடவை மாற்றணும். உன் புருஷன் தானே நான் வெளியே போகணுமா? ஆமாம், கண்டிப்பாக வெளியே போய் தான் ஆகணும். இதெல்லாம் எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்குறேன். அன்பு எழுந்து அறை விட்டு வெளியில் சென்று விட வைஷு புடவை மாற்றி வர இருவரும் வெளியில் கிளம்பினர். கோவையில் உள்ள தாவரவியல் பூங்காவிற்கு. எங்கும் பச்சை நிறம்தான். மாலை நேரம் என்பதால் குளுமையாக இருந்தது. இருவரும் பூங்கா முழுதும் சுற்றி நிறைய கதை பேசி சில செல்ஃபிகள் எடுத்து பிறகு பூங்கா விட்டு கிளம்பினர். பின் கோவில் சென்று வழிபாடு செய்துவிட்டு ஹோட்டலில் இரவு உணவை சாப்பிட்டு வீட்டில் உள்ளவர்களுக்கும் இரவு உணவு வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தனர். வைஷு சில வேலைகள் முடித்து மாடி வந்து குளித்து அறை வர அன்பு கீழே இன்னும் டிவியில் மூழ்கியிருந்தான். அரை மணி நேரம் கழித்து அறை வந்தவன் கதவை சாற்றி விளக்கு அணைத்து அவள் அருகில் வந்தான். என்ன, எனக்கு தூக்கம் வருது. பரிகாரம் பண்ண பின்னாடியும் இப்படி பண்ணா நான் என்ன செய்வேன்? அதுக்கு சீக்கிரம் ரூம் வரணும். காத்திருந்த எனக்கு மூட் அவுட். அப்புறம் உங்களுக்கு என்னை விட டிவி பார்க்கத்தானே பிடிச்சிருக்கு. அடக்கடவுளே, நான் டிவி கூட பார்க்கக்கூடாதா? கேட்டவன் மெல்ல அவளை அணைத்து அருகில் இழுத்து அவள் காதில் ரகசியம் கூறினான். உன்னை இனி யாரும் விடியற வர கூப்பிடக்கூடாது. அதான் அங்கேயே இருந்து எல்லா உதவியும் செய்து கொடுத்து எல்லாரும் தூங்கின அப்புறம் வந்தேன். அன்பு சொல்லவும் வைஷு அவனை கண்விரிய பார்த்தாள். அவளின் இதழ்கள் புன்னகையில் துடிக்க, என்ன அறிவு என் புருஷனுக்கு, என் கண்ணே பட்டுடும் போலவே. ஓய், என்ன கிண்டலா? அவசரப்பட்டு அவசரப்பட்டு பாதி வழி கூட போகாம பிரியறதுக்கு இது எவ்வளவோ மேல்.
பகல்ல பக்கத்தில் வந்தா பாதியில தான் பிரியணும் புருஷன் சார். வாயடி, நீ தான் எனக்கு முன்னாடியே மாடிக்கு வந்துட்டியே. ஆமாம், நீங்கள் ஆசையாக வர்றதும் பாதியில் விலகி போகிறதும் போதும். எனக்கே கடுப்பாக இருந்தது இன்னைக்கு மதியம். சரி அப்பா பால். அன்பு வார்த்தையை முடிக்கும் முன் வைஷு அவன் இதழ்களை இதழ் கொண்டு பூட்டியிருந்தாள். அவன் அவளை இன்னும் இருக்க அறை முழுக்க அவளின் முனங்கல் சத்தம். சத்தம் கேட்டு அவன் வேகம் சேர்க்க வேர்வை குளியலில் அவளின் உள்ளே அவன் கரைந்தான். காலையில் வைஷ்ணவி எழும்போது அன்பு செல்வன் அருகில் இல்லை. அவள் எழுந்து குளித்து உடைமாற்றும் போது அன்பு காப்பி எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான். நேத்து மாதிரியே சீக்கிரம் கிளம்பி வேலைக்கு போயிட்டீங்க போலன்னு நினைச்சேன். நேத்து கொஞ்சம் வேலை, இன்னைக்கு பொறுமையா போனா போதும். அப்போ வேலைக்கு போறீங்களா இன்னைக்கு? ஏன் வேலைக்கு போக வேண்டாமா? அன்பு கண்ணடித்து குறும்பாய் கேட்க, இன்னைக்கு கோவை குற்றாலம் போலாம்னு சொன்னீங்க. வேலை இருக்குடா, கண்டிப்பா போலாம், பட் இன்னைக்கு இல்லம்மா. இனி உங்க பேச்சை நம்பவே மாட்டேன், போங்க. ஏன் ஸ்ருதி இறங்குது, முகம் சுருங்குது? ஏன்னு உங்களுக்கு தெரியாத மாதிரி. நேற்று பார்க் போனதும் எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஓய் வைஷு, கண்டிப்பா இந்த வாரம் நம்ம கோவை குற்றாலம் போறோம், சரியா? ம் சரி சரி, நான் கிளம்புறேன். காப்பி குடி, மதியம் நான் வரமாட்டேன், சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு சொன்ன அன்பு அவள் கன்னத்தில் அழுந்த முத்தம் ஒன்றை வைத்து சென்று விட்டான். அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் 12. வைஷு பின் அவள் வேலைகளில் மூழ்கிவிட நேரம் போனது தெரியவில்லை. மாலை 4 மணிக்கு வீட்டின் அழைப்பு மணி அடிக்க லலிதா கதவு திறந்து பார்க்க அங்கு லக்ஷ்மியும் சண்முகமும் வந்திருந்தனர். வைஷு அவள் அறையில் துணி மடித்து கொண்டிருந்தாள். லக்ஷ்மி அவளை தேடி மேலே வர வைஷு மகிழ்ச்சியாக அவள் தாயிடம் ஒட்டிக்கொண்டாள். எப்படி இருக்க தங்கம்? ரொம்ப நல்லா இருக்கேன். மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நீ சந்தோஷமா இருக்கியா? எந்த குறையும் இல்லை தானே? அம்மா ஒரே கேள்வி எப்போ பார். நான் நல்லா இருக்கேன், என்னை அவரு நல்லா பார்த்துக்கிறார், எந்த வசதியும் குறை இல்லை, அவரும் ரொம்ப நல்லா இருக்கார். நீ அம்மாவாகி ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது தெரியும். சரி வா கீழே, உங்க அப்பா உன்னை பார்க்க காத்து இருப்பாரு. வைஷு லக்ஷ்மி இருவரும் கீழே வர வைஷ்ணவி அவள் தந்தையுடன் பேசிக்கொண்டிருக்க லலிதா அனைவருக்கும் காப்பி கொடுக்க குடித்து முடித்துவிட்டு லக்ஷ்மி பேச ஆரம்பித்தார்.
அண்ணி, வைஷுக்கு தாலி பிரிச்சு போடணும், அதான் அதை பத்தி பேசலாம்னு வந்தோம். நானும் இதை பத்தி பேசணும்னு இருந்தேன். கல்யாணமாகி முதல் மாசமே செஞ்சிடணும் இல்லையா? அன்பு வேலையிலேருந்து வந்ததும் அவன்கிட்ட பேசிட்டு சொல்றேன் அண்ணி. நல்ல நாள் வர்ற வெள்ளிக்கிழமை வருது, சரின்னு சொன்னா நாங்க ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவோம் சண்முகம் கூற, அப்ப வெள்ளிக்கிழமைய வச்சுடுவோம் லலிதாவும் சம்மதம் கூறியிருந்தார். அப்போது அங்கு நீலகண்டன் வர அவரோடு பேசிவிட்டு அன்பை பார்க்க நீண்ட நேரம் காத்திருந்தும் அவன் வரவில்லை. பொறுமை இழந்து வைஷ்ணவி அன்புக்கு அழைப்பு கொடுக்க அது பிஸி என்று வந்தது. பின் இருவரும் அன்பை கேட்டதாக கூறிவிட்டு சென்று விட்டனர். இரவு 8 மணிக்கு அன்பு வந்து சேர வைஷ்ணவி சமையல் செய்து கொண்டிருந்தாள். அன்பின் அம்மா அவனின் அத்தை மாமா வந்த செய்தியை கூறிவிட்டு அவர்கள் சொன்ன செய்தியையும் கேட்டுவிட்டு அன்பு சம்மதம் கூறினான். பின்பு அனைவரும் இரவு உணவு முடித்து அவரவர் அறை சென்றனர். வைஷு கோபத்தோடு அறை உள்ளே சென்றாள். அன்பு எதுவும் பேசாது அவளை பார்க்க அவள் எதுவும் பேசாது படுத்துக்கொண்டாள். கோவமா? வந்ததுலேருந்து ஒரு சிரிப்பு கூட இல்லை, ஏன்? ஏதாவது என் மேலே தப்பு இருந்தா சொல்லு, நான் சரி பண்ணிக்கிறேன். தப்பெல்லாம் இல்லைங்க, என் மனசு தான் கோபமாக இருக்கு. என் மூளை தெளிவாக தான் இருக்கு. திருப்பி ஃபோன் செய்கிற நிலமை இருந்திருந்தா நீங்களே கால் பண்ணி இருப்பீங்க தானே. மதியம் பேசல, அதான் கோபமாக இருக்கு என் மனசு. அப்பா அம்மா வேற வந்து காத்திருந்து வெயிட் பண்ணியும் கூட உங்களை பார்க்க முடியல, அதுவும் வேற மூட் அவுட். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் சரியாகிடுவேன். வைஷ்ணவி சொன்னதை கேட்டவன் அவளின் புரிதல் உணர்ந்து அவளை நெஞ்சில் அள்ளிக்கொண்டான். சாரி, எனக்கு புரியுது, புது ஆர்டர், நல்ல வேலை, அதான் வேலையில் மாட்டிக்கிட்டேன். இப்போ எதுக்கு இந்த சாரி, வேலை தானே முக்கியம். உன் முகம் வாடி போயிருக்குல்ல, அதுக்கு தான் சாரி. என் வேலை என்னை சில நேரம் எதையும் யோசிக்க விடாது, அதனால நிறைய விசேஷம் நட்பை இழந்திருக்கேன். நானே இதை இனி சரி செய்திடுறேன். அன்பு சொல்லவும் வைஷு அவளின் கண்ணம் காட்ட அன்பு முத்தம் வைத்து அணைத்து கொண்டான். அடுத்து வந்த நாட்களில் அனைத்தும் நன்றாகவே சென்றது. வெள்ளி அன்று காலை சொந்தம் அக்கம் பக்கம் என்று அனைவரும் வர வைஷ்ணவியின் தாலி கோர்த்து மாற்றும் சடங்கு ஆரம்பமானது. அவள் தாலி கோர்த்து முடிய மஞ்சள் குங்குமம் வைத்து இருவரும் பெரியவர்களாசி பெற்றனர். பின் அனைவருக்கும் புடவையும் மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு என அனைத்தும் கொடுத்து மதிய உணவு அளித்து கோவிலில் அன்னதானமும் செய்திருந்தனர். வைஷ்ணவி வீட்டில் கலையும் வந்திருந்தார்.
வீட்டில் அனைவரும் கூடியிருக்க மாலை வரை அங்கு கலகலப்புக்கு குறைவில்லை. மாலை கலை கிளம்ப வைஷ்ணவியின் பெற்றோருடன் அவள் சென்றுவிட அனைவரையும் வழியனுப்பி வைத்துவிட்டு வைஷு பட்டுப்புடவையை மாற்ற அறைக்கு சென்றாள். அவள் உடை மாற்றும் போது உள்ளே வந்தான் அன்பு. அவளை பின்னிருந்து கட்டி கொண்டவன் குறும்புகள் செய்ய அன்பின் அலைபேசி அலற அந்த அழைப்பு சுமியிடமிருந்து வந்திருந்தது. அன்பு அதை இணைக்க யோசிக்க, கால் எடுங்க, யாரோ கால் பண்றாங்க, போனை பார்த்துட்டே இருக்கீங்க. என் பழைய ஃப்ரெண்ட் இப்போ எதுக்கு கால் பண்றான்னு தெரியல, அதான் யோசனை. அன்பு அழைப்பை தவிர்க்க சுமி மூன்றாவது முறையாக அழைத்து கொண்டிருந்தாள். வைஷு அவன் அருகில் வர தீப்பட்டது போல விலகி அறையின் வெளியில் சென்றான். வைஷு அவனின் இயல்பு இதுதான் என உணர்ந்து அவனுக்காக இரவு வரை காத்திருந்து உறங்கி போனாள். இங்கே அன்பு தன்னிலை இழந்திருந்தான். அவனின் குழப்பம் மீண்டும் தொடங்கியிருந்தது. அடுத்த நாள் சுமி ஹாஸ்பிட்டலில் அமர்ந்திருந்தாள். அன்பு அவளுக்கு அருகில் கவலையோடு அமர்ந்திருந்தான். இப்ப இந்த கருவை நீ கலைச்சுதான் ஆகணுமா? எனக்கு இந்த குழந்தை வேண்டாம். அதுவும் இல்லாம இந்த குழந்தைய வச்சு புது உறவு ஏற்படுத்த நான் தயாரா இல்லை. உனக்கு அறிவே இல்லை, மடத்தனம் பண்ற. ஈகோ உடம்பு முழுக்க உனக்கு. அவர் கூட சேர விருப்பம் இல்லை. எங்க இந்த குழந்தை இருக்கிறது தெரிஞ்சா உன் புருஷன் கூட சேரணுமோன்னு உனக்கு பயம். அதுக்கு இந்த சின்ன உயிரை அழிக்க நிக்கிற இல்லையா? அவரோட என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு. அதுவும் அவர் கூட இனி என்னால வாழ முடியாது. அவர் இந்த குழந்தைய காரணம் சொல்லி காலம் முழுக்க என்னை அடக்கிடுவார். எனக்கு இந்த குழந்தை மூலம் வர்ற எந்த கடமையும் கட்டுப்பாடும் வேண்டாம். இந்த குழந்தை உன்னோடது மட்டும் இல்லை சுமி, அவரோடதும் தான். அவருக்கு தெரியாம நீ இதை செய்யக்கூடாது. நான் அதுக்கு உன்னை விட மாட்டேன். நான் உன்னை எனக்கு உதவி செய்ய வர சொன்னேன் அன்பு, அவருக்கு இல்லை. அமீர்தான் உன்னை பத்தியும் என்னை பத்தியும் தெரியாம எனக்கு உன்னை உதவி செய்ய சொல்லி கேட்டா. அதான் போன வாரம் வந்தேன். இப்ப நீ செய்ய போறது அநியாயம். இதையெல்லாம் என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. வைஷுவின் அம்மாவும் அப்பாவும் வந்தபோது அன்பு சுமியுடன் தான் ஹாஸ்பிட்டல் வந்திருந்தான். அமீர்தா உதவி என்று கேட்டதினால். அதே போல இப்போதும் அன்பு அவளோடு வந்திருக்க வைஷ்ணவியும் மருத்துவமனை வந்திருந்தாள். அப்ப என் மேல உனக்கு அக்கறை இல்லை அப்படித்தானே? அக்கறையில தான் சொல்றேன் சுமி. அமீர்தா அப்புறம் உன் வீட்டுக்காரர் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லு இத. நீ செய்யறது தப்பு. உன் அக்கறை என் மேல இருக்கட்டும், என் புருஷன் மேல வேண்டாம். குழந்தைய கலைக்க வேண்டாம் சுமி. எவ்வளோ பேர் குழந்தை இல்லைன்னு அழுகுறாங்க தெரியுமா? இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லு? பெரியவங்க நம்ம செய்யற தப்புக்கு தண்டனைய குழந்தைக்கு எதுக்கு தரணும்?
இந்த குழந்தைக்கு தான் அப்பா இல்லையே, அவருக்கு வேற பொண்ணு மேல இல்லையா இப்போ காதல்? எல்லாத்தையும் நீ தானே விட்ட, ஈகோல விட்டு போனது யாரு? நீ கிளம்பு, வீட்டுக்கு போ. நான் அமிர்தா கிட்ட பேசுறேன், இதை பத்தி நான் பாத்துக்கிறேன், விடு. அவர்களின் டோக்கன் ரத்து செய்துவிட்டு அன்பு சுமியுடன் கிளம்பிவிட வைஷ்ணவி அவள் தாயுடன் கிளம்பி இல்லம் சென்றாள். வைஷ்ணவி மனதிற்குள் ஆயிரம் கேள்வி. கிளம்பி வந்தபோது இருந்த மகிழ்ச்சி அவள் முகத்தில் இப்போது மருந்துக்கும் இல்லை என்று லக்ஷ்மி கவனித்துக் கொண்டார். என்னடா என்னாச்சு? ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? என்ன டென்ஷன்? அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? நம்ம ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கோம், ஆனா அது உண்மை இல்லைன்னு தெரிய வந்தா என்ன செய்யணும்? வைஷோ, யாரை நம்பின, யார் ஏமாத்தினா, என்ன சொல்ற? என் ஃப்ரெண்டு ஒருத்திமா வேற ஒரு பையன் கூட ஹாஸ்பிட்டல் வந்திருக்கா. அவங்க பேசுறது எல்லாம் கேட்டேன். அவளை ரொம்ப நம்பினேன், ஆனா அவ அப்படி இல்லை. ஒட்டு கேட்டியா வைஷோ? அம்மா, ஒட்டு கேட்கணுன்னெல்லாம் நான் அங்கே போகலை. ஆனால் அவளை பார்த்ததும் ஆர்வமாக போனேன். கொஞ்சம் பக்கத்தில் போனதும் தான் கண்ணு தெரிஞ்சது. அவங்க பேசினதை தான் கவனிக்க தோணுச்சு. சுற்றம் மறந்து அவங்க பேசினது அப்படி. அதில் தான் இதெல்லாம் கேட்டேன். கண்ணால பார்ப்பதும் பொய், காதால கேட்பதும் பொய். அவகிட்டயே போய் கேளு. உன்னால முடிஞ்சா உன்னாலான உதவியை செய். அவ கண்ணு வழியா விஷயத்தை பாரு, எல்லாம் புரியும். வைஷு அவள் மாமியாருக்கு அழைத்து ஒரு வாரம் அம்மா வீட்டில் இருக்கிறேன் என்று கூறிவிட்டு அலைபேசி அணைத்து ஒரு ஓரம் போட்டுவிட்டு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். அன்பு காலையில் பேசியது அவள் முன் மீண்டும் வந்து சென்றது. காலையில் அவள் எழும்போது அன்பின் கைவளைவில் படுத்திருந்தாள். அவள் எழுந்து கொள்ள அவனை விட்டு விலகிய போது இன்னும் இறுக்கி அவனோடு சேர்த்து, இப்பவே எழுந்து எங்க போற? எங்க போவேன்? ரெஸ்ட் ரூம் போறேன். போயிட்டு வா, உன் கூட பேசணும். என்னால் உங்களை புரிஞ்சுக்க முடியல. எப்போ சிரிப்பீங்க, எப்போ முறைப்பீங்கன்னு எதுவும் தெரியல. இப்போ கொஞ்சி கொஞ்சி பேசுறீங்க, நைட்டு தொட்டதும் எழுந்து வெளியே போறீங்க. என்னதான் உங்க மனசுல குழப்பம்? அன்பு அவளை இழுத்து ஒரு முத்தம் கொடுத்து, ரொம்ப சரியா சொன்ன, குழப்பம்தான். உன்கிட்ட சொல்லிட்டாதான் எனக்கு நிம்மதி. போ, ஃப்ரெஷ்ஷாகிட்டு வா. என்ன விஷயம் சொல்லுங்க, அப்புறம் போறேன். என்ன நம்புறியா வைஷோ?
என்னங்க கேள்வி இது? உங்களை நம்பாம வேற யாரை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தேன்? இனி இப்படி கேட்காதீங்க. அன்பு அவள் மடியில் படுத்துக்கொண்டான். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் வைஷு. நான் உங்ககிட்ட இதை சொல்லாதது என் தப்பு தான், மன்னிச்சிடு. சொன்னா நீ அப்போ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாது, அதான் சொல்லலை. இப்போ என் வைஷு என்னை வெறுக்க மாட்டா, விலகி போக மாட்டா, என்னை முழுசா நம்புறா, இது போதும். என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் சரி செய்ய உங்க கூட நான் இருக்கேன். அன்பு எழுந்து அமர்ந்தவன் அவளை கட்டி கொண்டான். அவளின் இதழ் பருகி, லவ் you Vaishu, கொஞ்சம் பொறுத்துக்கோ செல்லம், என் குழப்பம் போனதும் உன்கிட்ட சொல்லிடுறேன். லவ் you two அன்பு செல்வன். நல்லா இருக்கு, இனி என் பேர் சொல்லியே கூப்பிடு. அதெல்லாம் எனக்கு ஆசையா இருந்தா மட்டும்தான் கூப்பிடுவேன். உன் இஷ்டம், போ, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. நான் வெளியே கிளம்பணும், வேலை இருக்கு. நான் அம்மா வீட்டுக்கு போறேன், ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னாங்க, கூட போயிட்டு வரேன். போயிட்டு 2 நாள் அங்கே இருந்துட்டு வா, நைட் மட்டும் நான் வரேன். அன்பு சொல்லவும் வைஷு அவனை கட்டி முத்தம் வைக்க பின் ஒருவரை ஒருவர் சீண்டி விளையாடிக்கொண்டே இருவரும் கிளம்பிச் சென்றனர். வைஷுவின் மனம் ஏதேதோ சொல்ல எதுவும் புரியாது முதல் முறை தன்னிலை மீறி அழுதாள். ஏதோ இழந்த வலி. காதில் கேட்டது உண்மைதானே? அவர் குழந்தைக்கு அப்பாவா? என்ன உண்மையை சொல்ல இருக்கிறார்? சுமிக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? வைஷு கேள்வியில் குழம்பிக் கொண்டிருக்க அன்பின் அழைப்பு வந்தது. அத்தியாயம் 11 மற்றும் 12 நிறைவடைந்தது. முதல்ல இந்த அன்பு தான் குழம்பி இருந்தான்னு பார்த்தோம், அவன் தெளிஞ்சான். இப்ப வைஷு சுமியும் அன்பும் பேசினதை அரைகுறையா கேட்டுட்டு இவ குழம்பி போய் என்ன பண்ண போறாளோ? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.